இப்போ வைணவ மதம். இப்போ வைணவ மதத்துல வந்து ரெண்டு பிரிவுகள் இருக்குது. ஒன்று வடகலை, தென்கலை. இதோடைய அர்த்தம் நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்குது. நம்ம வந்து எளிமையா இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப காஞ்சிபுரத்துல வந்து வாழ்ந்த வேதாந்த தேசிகர் அவர் வந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, மர்க்கட நியாயம் அப்படி அதுதான் வந்து வடகலையின் அடிப்படை அப்படின்னு வந்து சொல்றாரு. மர்க்கட அப்படின்னா குரங்குன்னு அர்த்தம். குரங்கு என்ன பண்ணும் அப்படின்னா, குரங்கு குட்டி, அந்த குரங்கு குட்டி தன் தாயை வந்து விடாம பறிச்சுக்கும். குரங்கு மரத்துக்கு மரம் தாவினாலும் சரி, எங்க தாவினாலும் சரி, அது வந்து தன்னுடைய தாயை வந்து நல்லா இறுக்கி கட்டி பிடிச்சிக்கும். அதே மாதிரி நம்ம வந்து இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் மர்க்கட நியாயம் அப்படின்றது வந்து சொல்றாங்க. இது வந்து வடகலையின் அடிப்படை தத்துவம். அப்புறம் வந்து திருவரங்கத்தை மையமாக கொண்ட வைணவ அடியார்கள் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென்கலை மரபு அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, மார்ச்சால நியாயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மார்ச்சால அப்படின்னா பூனை அப்படின்னு வந்து அர்த்தம். பூனை என்ன பண்ணும் அப்படின்னா, தன் குட்டிகளை தன்னுடைய வாயால கவிக்கும். அது எங்கெங்க போதோ அங்கெல்லாம் தூக்கின்னு சுத்தம். சுத்திட்டு போய் வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ அங்க கொண்டு போய் வைக்கும். அதே மாதிரி கடவுளை வந்து நம்ம வணங்கணும் அப்படின்னா கடவுள் நம்மளை வந்து பற்றி கொண்டு நமக்கு தேவையானதெல்லாம் செய்வாரு அப்படின்றது வந்து மார்ச்சால நியாயம். இது வந்து தென்கலை மரபு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ மர்க்கட நியாயம் வந்து வடகலையின் அடிப்படை, மார்ச்சல நியாயம் வந்து தென்கலையினுடைய அடிப்படை. இப்ப நல்லா கவனிச்சோம் அப்படின்னா வடகலையும் தென்கலையினுடைய வேறுபாடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வடகலையில வந்து யூ வடிவத்துல நாமம் போடுவாங்க, தென்கலை வந்து வி வடிவத்துல வந்து நாமம் போடுவாங்க. இப்ப வடகலையுடைய நிறம் வந்து மஞ்சள், தென்கலையுடைய நிறம் வந்து சிவப்பு. இதுதான் வந்து வடகலைக்கும் தென்கலைக்கும் இடையே உள்ள வேறுபாடு.